அன்பே சிவம். பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். வாழ்க்கையில் நம்மெல்லாம் சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னா பிரபஞ்ச ரகசியத்தோடு நம்ம ஃபாலோ பண்ணால் போதும். யூனிவர்சல் நம்ம தொடர்பில் இருக்கணும். யூனிவர்சல் எப்படி நம்மளுக்கு தொடர்பில் இருக்கணும் அப்படின்னா, எப்பவுமே பஞ்சபூத சக்தியும் ஒருங்கிணைந்து ஃபாலோ பண்ணுற குரூப் தான் ஒவ்வொரு மனிதனும். நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, பஞ்சபூத சக்தி இல்லாமல் எதுவுமே இயங்காது. நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, பஞ்சபூத ரகசியத்தோடு தான் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. யூனிவர்சலுடைய தொடர்பில் நீங்கள் என்ன ஒரு விஷயத்துக்காக அந்த கோவிலுக்கு போகிறீங்களோ, நீங்கள் வேண்டுவது பலிக்கணும். வாழ்க்கையில் நீங்கள் ரொம்பவே சக்ஸஸாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். உங்கள் பிரச்சனை தீராத எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், அனைத்தும் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு மாதிரி இந்த ஒரு ரகசிய பதிவு அப்படின்னு மாதிரி சொல்லுவேன். இது எங்கே நான் இந்த எபிசோடு போடுறேன் அப்படின்னா, எல்லாமே பருவதமலை அடிவாரம் தான். திருவண்ணாமலை ஒரு அடிக்கு ஒரு சிவலிங்கம், பருவதமலை ஒரு பிடிக்கு ஒரு சிவலிங்கம். அதுதான் சங்கராச்சாரியர் பெரியவர் பருவதமலைக்கு வரும்போது சரி மேலே போயிட்டு பார்க்கலாமே, சிவனை தரிசிக்கலாமே அப்படின்னு மாதிரி போகிறாரு. மலையே சிவன் ரூபமாக காட்சி அளித்ததால் அவர் மலை மேலே போகிறதே இல்லை, ஒன்லி கிரிவலம் மட்டும்தான். திருவண்ணாமலை 14 கிலோமீட்டர்னா பருவதமலை 28 கிலோமீட்டர் கிரிவலம். அந்த பருவதமலை அடிவாரம் தான் இப்போ இங்கே இருக்கிற நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எபிசோடு இருக்கிற கோவில். சிவனுடைய சிலையை பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி பிரதோஷ நாள். மேலே முருகருடைய ஆலயம் இருக்குது. அதுதான் ஆதி சிவ முருகாலயம். நான் ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துல. ஏன்னா எப்பவுமே பழைய கால கோவிலில் வைப்ரேட் அதிகம். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரனுடைய தரிசனம் இல்லையா? ஒவ்வொரு வார்த்தையும் வேலை செய்யணும், நீங்கள் வாழ்க்கையில் ரொம்பவே சக்ஸஸாக இருக்கணும் அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸில் தான் இந்த நான் பதிவு நான் போடுறேன். தீராத பிரச்சனை என்ன, உங்களுக்கு பணம் பிரச்சனை தானே, கடன் பிரச்சனை தானே, இந்த எபிசோடை பார்த்துட்டு நீங்கள் கவலையை விடுங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையும் சரி செய்யக்கூடிய ஒரு ரகசிய பதிவு தான் இந்த பதிவு.
நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கிற முருகர் கோவிலில் ஃபாலோ பண்ணால் ஓகே. ஆனால் இதுக்குன்னு ஒரு வைப்ரேட்டான ஒரு கோவிலை பற்றி தான் நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா, நீங்கள் தீராத பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆகணும், சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா நீங்கள் எப்போ செய்யணும்? செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் செஞ்சால் போதும். எங்கே செய்யணும்? பழனி முருகன் கோவில், திருச்செந்தூர் முருகன் கோவில். ஒரு முறையாவது நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் பழனி முருகர் கோவிலுக்கும் திருச்செந்தூர் முருகர் கோவிலுக்கும் போயிட்டு உங்களுடைய பிரச்சனை எதுவாயினும், எப்பேற்பட்ட பிரச்சனையாயினும், நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த ஓம் சரவண பவா அப்படி மாதிரி ஒரு சக்கரை மாதிரி போட்டிருப்பாங்க இல்லையா? அந்த சக்கரத்தில் 6 மண் அகல் விளக்கு இருந்தால் போதும், பூ அவ்வளோதான். இது வந்து எதை கேட்டாலும் கொடுக்கும். பச்சரிசி, இப்போ ஓம் சரவண பவா அப்படின்னு நடுமையத்தில் ஓம் இருக்கும், சரவண பவ அப்படின்னு மாதிரி இருக்கும். ஒரு ஒரு எழுத்தாண்டியும் பச்சரிசி மேலே வச்சுட்டு அது மேலே வந்து அகல் விளக்கு வச்சு நீங்கள் வந்து நல்லெண்ணெய்லாம் தீபம் போடலாம். இல்லை வந்து நான் பியூர் பசுமாட்டு நெய் இருக்குது அப்படின்னா அங்கே தீபம் போடலாம். இதை நீங்கள் தீபம் அவங்க வந்து ஒவ்வொரு எழுத்தாண்டியும் பூ வைக்கணும் அவசியம். அழகாக வந்து பூ வச்சுட்டு நல்லா வேண்டிங்கன்னா எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் தீரும், எப்பேற்பட்ட பண பிரச்சனையும் தீரும். தீராத பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தான் முருகன். எங்கெல்லாம் குன்று இருக்கிறதோ அங்கெல்லாம் முருகனுடைய அருள் இருக்கும். அதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து கரெக்டாக சின்ன சின்ன மலையெல்லாம் முருகருடைய ப்ராசஸ் வச்சுருப்பாங்க. அப்போ அந்த குன்று இருக்குன்னா முருகர் இருக்கிறார் இல்லையா, அந்த முருகர் இருக்கிற இடத்துல நீங்கள் வந்து பூஜை புனஸ்காரம் பண்ணி வேண்டி ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக சுபிட்சமாக இருப்பீங்க. எதை கேட்டாலும் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நாளைக்கு தைப்பூச திருவிழா, இது வந்து பெரிய ஒரு ப்ராசஸ். இந்த டைமில் விரதம் இருந்து, தைப்பூசத்தில் விரதம் இருந்து நீங்கள் மனசார முருகனை வந்து எதை கேட்டாலும், நிறைய பேருக்கு வந்து என்னென்னா கடன் பிரச்சனை இருக்கிறாங்க, பண பிரச்சனை இருக்கிறாங்க, குழந்தை பிரச்சனை இருக்கிறாங்க. குழந்தை வரும் தரும் முருகன். நீ ஆதி சிவமுருகாலயத்தெல்லாம் அவர் அவர் ஒரு மிராக்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் எனக்கு வீடே கட்ட முடியாத பாதியில் நினச்சி வீடு சரியாக நான் கட்டிட்டேன். குழந்தை பாக்கியமே எல்லாருக்கும். நானும் ட்ரீட்மெண்ட் நிறைய டாக்டரை பார்த்துட்டேன். ஒரு முறை தான் வந்தேன், முருகனை அப்பனை வேண்டினேன், அழகாக வந்து குழந்தை பாக்கியம் கிடச்சிது. என்னுடைய கடன் பிரச்சனை தீர்ந்தது, பண பிரச்சனை தீர்ந்தது. அவரவருக்கு ஒரு மிராக்கள் சொல்கிறாங்க. எல்லாம் அவர் செயலே. ஏன்னா கீழே வந்து அப்பா இருக்கிறாரு, சிவன் இருக்கிறாரு, மேலே முருகர் இருக்கிறாரு. சுற்றியே பருவதமலை சுற்றியே வந்து ஒவ்வொரு பிடிக்கும் ஒரு சிவலிங்கம், ஒரு ஐதீகம் இருக்குது. இதோடய உங்களுக்கு என்ன வேணும்? எப்பேற்பட்ட பிரச்சனையை தீர்க்கணும் அவசியம். ஒவ்வொரு வருடமும் வரும் தைப்பூச நாளில் முருகனை மனசார வேண்டிட்டு நீங்கள் பரவாயில்ல, நான் வந்து பழனி கோயிலுக்கு போங்க, போயிட்டு ஒரு முறை அப்புறமா தான் வாங்க, ஒன்றும் தப்பே இல்லை. பழனி முருகனையும் சந்திங்க, திருச்செந்தூர் முருகனையும் போய் சந்திங்க. ஏன்னா கடற்கரையில் குளிச்சுட்டு அவரை வந்து தரிசனம் பண்ணாவே அனைத்து பீடைகளும் சரியாகும், அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். அதான் திருச்செந்தூருடைய முருகனுடைய வைப்ரேட்டு, பழனி முருகனுடைய வைப்ரேட்டு. ஒவ்வொரு படி ஏறும்போது வந்து முருகா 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 முருகா, என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர வேண்டும், என்னுடைய பிரச்சனை எல்லாம் தீர வேண்டும், என்னுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாக வேண்டும். ஏன்னா அவருக்கு எதை கேட்டாலும் கொடுக்க ரெடியாக இருக்கிறார். இங்கே கூட பாருங்கள், நாங்கள் ஆதிசிவ முருகாலத்தில் வந்து 108 வேலுவடி ப்ராசஸ் தான். அவரவர் கர்மவனையும் ஊழ்வனையும் வேலையிலோ சரியாயிடணும். அதுதான் அவங்கவுங்க வந்து வேண்டுதல் வச்சுட்டு ஒவ்வொரு வேலும் அப்படியே பிரதிஷ்டை பண்ணிட்டே இருக்கிறாங்க. அவரோட கர்மா பொறுத்து தீராத பிரச்சனை தீர்க்கணுமா முருகன் கோயிலில் சரணாகதி அடைங்க. இல்லை நான் பருவமலைக்கு வந்து நான் பார்த்துட்டு ஃபாலோ பண்ண ஓகே, ஒன்றும் பிரச்சனை. மேலே போனீங்கன்னா குட்டி முருகர் அப்படியே அந்த காலத்தில் வந்து 7 தேருனாங்க, என்னென்ன குதிரை சவாரினாங்க, அது பெரியவங்களுக்கு தெரியும். இப்போல்லாம் வந்து ஐதீகமே மறைந்து போயிடுச்சு இல்லைங்களா? அதனால் குட்டி முருகனை வந்து தரிசித்துட்டு குழந்தை வர வேண்டுமா கிடைக்கும், பணம் பிரச்சனை தீருமா கிடைக்கும், கடன் பிரச்சனை தீர வேண்டுமா சக்ஸஸ் ஆகும், நோய் பிரச்சனை நோயிலிருந்து நீ விடுதலை ஆவீங்க. எந்த அப்பேற்பட்ட ஒரு சொனலாக இருந்த ஒரு ப்ராசஸ்ஸு, கொலை இருந்த ப்ராசஸ்ஸு எல்லாம் மாறும், மாற்றம் வரும் அப்படின்னு தான் இந்த பதிவு. இங்கே வந்த உடனே நான் அழகாக உட்காருங்க, அப்பா கையில் சரணாகதி அடைங்க, அப்பா நான் வேண்டிட்டு அப்பனுடைய மகனை போய் மேலே பார்க்குறோம். முருகா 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 முருகா. ஏன்னா வேல்மாறலாம் நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எந்த ஒரு வீட்டில் வந்து வேல்மாறலுடைய ப்ராசஸ் ஓடுகிறதோ, காலையில் எழுந்தோடனே பிரம்மத்தில் போடுங்க வேல்மாறலுடைய பாட்டை கேளுங்க, காதால் கேளுங்க, முடிஞ்சால் பாடுங்க, எப்பேற்பட்ட பிரச்சனையும் சரி செய்யும். இது ஆணித்தரமான வார்த்தை. முருகனுக்கு அரோகரா அரோகரா, வேலனுக்கு அரோகரா அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அரோகரா, பழனி ஆண்டவருக்கு அரோகரா அரோகரா. ஏன்னா முருகனை மனசார வேண்டி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா எப்பேற்பட்ட பிரச்சனையும் ஒரு தீர்க்கக்கூடிய ஒரு ரகசிய பதிவு தான் இந்த பதிவு. அதுவும் ஏன் பருவதமலை அடிவாரத்தில் போகிறோன்னா எல்லாம் சிவமயம், சிவம் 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 சிவம், அவ்வளோதான். தைப்பூசத்தில் நீங்கள் விரதம் ஒரு நாள் விரதம் இருக்கக்கூடாதா? அந்த டைமில் விரதம் இருந்துட்டு ஓம் சரவணபவா சக்கரத்தில் ஸ்டாஷ்டாங்கமாக 6 மண் விளக்க பச்சரிசி அந்தந்த எழுத்து மேலே கொஞ்சம் பச்சரிசி பூவு மண் விளக்கை ஏற்றிட்டு சங்கல்பமாக ஃபாலோ பண்ணுங்க. இந்த முறை ஏற்றுறவங்க அடுத்த வருஷத்துங்காட்டியுமே நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க.
இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி எபிசோடுக்காக நான் போடலை. ஆத்துமாத்துமாக நம்ம ஆளுங்க ஃபாலோ பண்ணிவிட்டு என்ன தான் பிரச்சனையை அவங்க சரி பண்ணியிருக்கிறாங்க. கடன் பிரச்சனையா சாமி, எனக்கு வந்து அவ்வளோ கடன் இருந்து கழுத்தை நெரிச்ச கடன், நான் வந்து தற்கொலையே பண்ணினால் இருக்கிறேன். அந்த அவ்வளோ கடன் இருந்தது எனக்கு, லட்ச லட்சமாக கடன் பிஸ்னஸில் ஏமா நான் அவ்வளோ ஃபெயிலியர் ஆகிட்டேன். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ண அவ்வளோ சக்ஸஸ் ஆச்சு. போங்க, பழனி ஆண்டவரை சந்திங்க, திருச்செந்தூர் முருகனை சந்திங்க. சந்திச்சுட்டு பருவதமலை அடிவாரத்தை, பருவதமலைக்கு வந்து சிவனை மேலேயும் பாருங்கள், கீழே வந்து அடிவாரத்தில் இருக்கிற சிவனையும் தரிசிங்க. குட்டி முருகரை, ஏன்னா நீ உன பாருங்கள் என்ன வேணும் காலகட்டத்தில் திருவண்ணாமலை திருப்பதி மாதிரி ஒரு ப்ராசஸ் ஆகும். அதே போல் வந்து 27 நட்சத்திரமும் வேலை செய்து கொடுத்தா எல்லாம் வந்து நம்ம பருவதமலை அடிவாரம் தான், பருவதமலை பக்கம்தான் எல்லாம் ஓடிய ப்ராசஸும். அந்த முருகரையும் சந்திச்சுக்கலாம். குட்டி முருகர் கேட்டால் எதை கேட்டாலும் கொடுக்குற குட்டி முருகர் ஆதி சிவ முருகாலயத்தையும் சந்திச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன குறைங்க? எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்ப்பதற்கு அவர் இருக்கிறாரு, ஐடியா கொடுக்கறதுக்கு அவர் இருக்கிறாரு. கேட்டதை எப்போ வேணாலும் வந்து தரக்கூடிய ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடிய ஒரு மகான் இருந்த இடத்துல நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் இல்லையா? திருவண்ணாமலை வந்துட்டாவே அது ஒரு தரிசனம். அழகாக திருவண்ணாமலை கிரிவலம் வாங்க, எல்லா லிங்கத்தாண்டி போயிட்டு அழகாக வாங்க. அவருக்கு தெரியும் உங்களுக்கு என்ன கொடுக்கணும் அப்படி மாதிரி. ஒவ்வொரு லிங்கத்துக்கும் நீங்கள் போகும்போதெல்லாம் ஒரு ஒரு புத்துணர்ச்சி, ஒரு ஒரு ப்ராசஸ் ஆகும். தரிசிட்ட நீங்கள் ஒரு நாள் ரெஸ்ட் எடுங்க, தங்குங்க அங்கே. தங்கிட்டு பிறகு பருவதமலைக்கு வாங்க, மேலே போங்க, நீங்களாக தொட்டு அபிஷேகம் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, அப்படியே இறங்குங்க. உங்களால் முடிஞ்சால் நடந்து சுற்றுங்க. இல்லையா நீங்கள் வந்து டூ வீலரில் வரலாம், இல்லை பஸ்ஸில் வந்திருக்கலாம், இல்லை வந்து நீங்கள் காரில் வந்திருக்கலாம். உங்களுக்கு என்ன வசதியோ அப்படியே அவரை சுற்றும் போதே அந்த அடிவாரத்தில் தான் ஆதி சிவமுருகாலயம் இருக்குது. சங்கல்பம், முருகா என்னுடைய பிரச்சனை தீர்ந்துச்சுன்னா அடுத்த வருஷம் என்னால் என்ன பண்ண முடியுமோ. நிறைய பேர் வந்துங்க அன்னதானுடைய ப்ராசஸ்ஸு மார்கழி மாதம்லாம் அவ்வளோ உடைய ஒரு ஐதீகமான ஒரு கோலாகலமான விழாவை இங்கே கொண்டாடுறாங்க. அவசியம் உங்களுக்கு என்ன பிரச்சனை, தீராத பிரச்சனையை தீர்க்கும் ஒரு முருகன் ரகசியத்தை இந்த பதிவு போடுறேன். பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, குழந்தை எல்லாமே பிரச்சனை, வீட்டில் வந்து சண்டை சச்சரவு பிரச்சனை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை இருக்குங்களா, எதுவாக இருக்கணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரையில் முருக சன்னதியில், அது வந்து பழனி முருகன் வந்து திருச்செந்தூர் முருகன்லாம் போய் சந்திச்சு வந்து உங்கள் ஊரில் இருக்கிற முருகனுடைய சந்தையிலே வந்து அந்த ஓம் சரவண பவாவுடைய அந்த கட்டத்தில் இருப்பாங்களே, அதுதான் வந்து நிறைய பேர் வந்து வரைஞ்சி வச்சுருப்பாங்க. அதில் பச்சரிசியும் அகல் விளக்கும் 6 அகல் விளக்கு பூஜை புனஸ்காரோட வந்து ஏற்றுங்க. முருகா முருகா முருகா, வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா, முருகனுக்கு அரோகரா அப்படின்னு மாதிரி ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுடைய பிரச்சனை எல்லாமே சரியாக்கப்படும். நோயிலிருந்து விடுதலை, பண பிரச்சனையிலிருந்து விடுதலை, கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை, தொழில் பிரச்சனையிலிருந்து விடுதலை, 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 அவ்வளோதான்.
எபிசோடை பார்க்குறவங்க அவசியம் யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு வந்து ப்ரோக்ராம் டைப் பண்ணிங்கன்னா வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாலாம் பண்ணி வைங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான ஒரு விஷயத்தெல்லாம் நான் சொல்கிறேன். எளிமையான விஷயம் உங்கள் வாழ்க்கையை வந்து வளர்ச்சியாக்கும். அது வந்து யூனிவர்சல் ரகசியத்தோடு சொல்கிறேன். யூனிவர்சலுடைய மகா ரகசியம் உங்கள் வாழ்க்கையை மாற்றுகிறது. அதனால் கவலையப்படாதீங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ரகசியம் சொல்கிறேன். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ கமெண்ட்ஸில் போடுங்க. நான் தைக்கல, அவர் தைக்கிறாரு. எல்லாம் வந்து நான் சொல்கிற வார்த்தையெல்லாம் அவர் தான் கேட்டுருக்கிறாரு. அதனால் எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதிக்கணும், வழி நடத்தணும் அப்படின்னு மாதிரி போடுறேன். வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். பருவதமலை அடிவாரம்னு சொன்னேன் இல்லையா, ஏதோ வந்து சார் சொல்லின்னு இருக்கிறோம் அப்படின்னு மாதிரி இருக்காதீங்க. சிவ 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 தென்னாடுடைய சிவனை போற்றி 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 போற்றி. பார்த்தீங்களா இல்லை வேல்லாம் முருகா முருகா முருகா, வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா, முருகனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அரோகரா, வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா, முருகா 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 முருகா, அப்பனே முருக முருகப்பெருமானே போற்றி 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 போற்றி, முருகா முருகா முருகா, ஓ முருகா ஓ முருகா, முருகனுக்கு அரோகரா. பார்த்துருப்பீங்க மேலே சொன்னேன் இல்லையா முருகருடைய ஆலயம். முருகா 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 முருகா, அப்பனே முருகா முருகா, முருகப்பெருமானை போற்றி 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 போற்றி, முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா, வேலவா வேலவா. அப்படியே பார்த்துருப்பீங்க. எல்லாம் சிவம் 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 சிவம், சிவாய நமவும் சிவாய நமவும் சிவாய நமவும், முருகனுக்கு அரோகரா அரோகரா, வேலவா வேலவா வேலவா, வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, எல்லாருடைய பிரச்சனையும் தீர்க்கணும். வா முருகா முருகா. இதெல்லாம் வந்து காலங்காலம் எல்லாம் பழைய காலம் தான். இன்றைக்கு மாதிரி புது கோயிலாக இல்லை. பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து இடிச்சிட்டாங்க. சிவ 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 சிவாய நமவும் சிவாய நமவும் சிவ. இதான் வந்து ஆதி சிவமுருகன், குட்டி முருகன் சொன்னேன் இல்லைங்களா. முருகனுக்கு அரோகரா அரோகரா, வேலவா வேலவா வேலவா, வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா, முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா. பரம்பொருளையே போற்றி போற்றி போற்றி. தீராத பிரச்சனையை தீர்க்கும் ஆதி சிவமுருகாலயம். சக்சஸ் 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 சக்சஸ், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் ஆதி சிவர் முருகாலயம். முருகனுக்கு அரோகரா அரோகரா. எல்லாமே பருவதமலை அடிவாரம் தான். முருகா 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 முருகா, வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா, முருகனுக்கு அரோகரா அரோகரா, வேலவா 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 வேலவா, முருகா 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 முருகா. பார்த்துருப்பீங்க வேல் அவங்கவுங்க பிரதிஷ்டை பண்ணத்தான். முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா, வேலவா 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 வேலவா, வெற்றிவேல் முருகா வேல் முருகா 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 முருகா. ஒரு முறையாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும். உங்களால் வர முடியலன்றதுக்காக தான் நான் வந்து இந்த எபிசோடு லென்த்தாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்றதுக்காக தான் இது ஒரு ப்ராசஸ்ஸு. ஏன்னா அங்கேருந்தே நீங்கள் சங்கல்பம் எடுத்துங்க, வேண்டுங்க. எப்போ நீங்கள் சுபிட்சமாக வரீங்களோ ஒரு முறையாவது வாங்க, அவ்வளோதான். முருகனுக்கு அரோகரா அரோகரா, வேலவா வேலவா வேலவா, வெற்றிவேல் முருகா வீரவேல் முருகா, முருகனுக்கு அரோகரா அரோகரா. பரம்பொருளை போற்றி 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 போற்றி. முருகா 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 முருகா. ஆதி சிவமுருகாலயத்தினுடைய ஒரு பெரிய ஒரு ப்ராசஸாக. ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயம் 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 நமச்சிவாயம். சிவ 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 சிவ. தென்னாடுடைய சிவனே போற்றி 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 போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி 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 போற்றி. ஏழுமலையானே போற்றி போற்றி. நமோ நாராயணா போற்றி. நமச்சிவாய் போற்றி போற்றி போற்றி. ஓம் சிவ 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 சிவ. ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவ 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 சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவ சிவ. தென்னாடுடைய சிவனே போற்றி போற்றி போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் ஓம் சிவ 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 சிவ.